Friends, welcome to all. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொருத்துதல். ஓகேங்களா? பொருத்தமான பொருளை தேர்வு செய்தலில் ஆல்ரெடி வந்து ஃபிஃப்டி வரைக்கும் பார்த்துருக்கோம். ரிமைனிங் வந்து இன்றைக்கி பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்படி பார்க்காதவங்க நம்ம சேனலை இலக்கணத்தில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? காப்பு அப்படின்னா என்ன? காவல். காப்பு அப்படின்னா காவல். நீரவர் அப்படின்னா யார்? அறிவுடையவர். ஓகேங்களா? நீரவர்னா அறிவுடையார். கேண்மை அப்படின்னா என்ன? நட்பு. கேண்மை அப்படின்னா நட்பு. பேதையார் அப்படின்னா யார்? அறிவிலார். ஓகேங்களா? பேதையார் அப்படின்னா அறிவிலார். நவில்தோறும் அப்படின்னா என்ன? கற்க கற்க. நவில்தோறும் அப்படின்னா கற்க கற்க. நலம் அப்படின்னா என்ன? இன்பம். நலம்னா இன்பம். நகுதல் அப்படின்னா சிரித்தல். நகுதல் அப்படின்னா சிரித்தல். இடித்தல் அப்படின்னா என்ன? கடிந்துரைத்தல். இடித்தல் அப்படின்னா என்ன? கடிந்துரைத்தல். கிழமைனா உரிமை. கிழமைனா உரிமை. முகநக அப்படின்னா என்ன? முகமலர. ஓகேங்களா? முகநகனா முகமலர. அகம் அப்படின்னா உள்ளம். ஆறு அப்படின்னா நல்வழி. உய்த்து அப்படின்னா என்ன? செலுத்தி. உய்த்துனா செலுத்தி. அல்லல்னா துன்பம். அல்லல் இது வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்களே. அல்லல் அப்படின்னா என்ன? துன்பம். உடுக்கை அப்படின்னா என்ன? ஆடை. உடுக்கைனா ஆடை. இடுக்கண் அப்படின்னா என்ன? துன்பம். ஓகேங்களா? அல்லல்னாலும் துன்பம் தான், இடுக்கண்ணாலும் துன்பம் தான். களைவது அப்படின்னா என்ன? நீக்குவது. களைவது அப்படின்னா நீக்குவது. ஊன்றும் அப்படின்னா தாங்கும். ஊன்றும்னா என்ன? தாங்கும். புனைதல் அப்படின்னா புகழ்தல். புனைதல்னா புகழ்தல். தை வந்து அப்படின்னா என்ன? தொட்டு தடவி. தை வந்து அப்படின்னா தொட்டு தடவி. பகலினா என்ன? அம்பு. ஓகேங்களா? பகலினா என்ன? அன் அம்பு. இருநிலம் அப்படின்னா என்ன? பெரிய உலகம். இருநிலம் அப்படின்னா பெரிய உலகம். ஊன் அப்படின்னா தசை. நாமம் அப்படின்னா என்ன? பெயர். நாமம்னா பெயர். அறிக்கை அப்படின்னா அறிதல் வேண்டும். தானை அப்படின்னா என்ன? படை. தானைனா என்ன? படை. கடனே அப்படின்னா கடமை. ஆர்கலி அப்படின்னா என்ன? நிறைந்த ஓசையுடைய. ஓகேங்களா? ஆர்கலி அப்படின்னா என்ன? நிறைந்த ஓசையுடைய. காதல் அப்படின்னா என்னது? அன்பு, விருப்பம். மேதை அப்படின்னா யார்? அறிவு நுட்பம். ஓகேங்களா? பேதையார் அப்படின்னா அறிவில்லாதவங்க, மேதை அப்படிங்கிறவங்க அறிவு நுட்பம். ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, வன்மை அப்படின்னா ஈகை கொடை. வன்மைனா ஈகை கொடை. பிணி அப்படின்னா என்ன? நோய். மெய்னா உடம்பு. நாணம்னா என்ன? செய்யத்தகாதன வற்றின்கண் உள்ள முருங்குதல். ஓகேங்களா? நாணம்னா என்ன? வெட்கப்படுறதுன்னு சொல்லுவோம்ல. செய்யத்தகாதன வற்றின்கண் உள்ள மெ முருங்குதல். ஓகேங்களா? சி சிறந்தன்று அப்படின்னா என்ன? சிறந்த சிறந்தது. சிறந்தன்றுனா சிறந்தது. வழிபடுதல்னா என்ன? போற்றி வணங்குதல்.
தற்செய்கை அப்படின்னா என்ன? தன்னை செல்வம் முதலியவற்றில் மேம்படுத்தி கொள்ளுதல். ஓகேங்களா? செல்வம் முதலியவற்றில் வந்து மே மேம்படுத்தி கொள்ளுதல் தான் வந்து தற்செய்கை. உண்பொழுது அப்படின்னா என்ன? உண்ணும் பொழுது. பொ பெ பெரினும்னா பெற்றாலும், பெரினும் அப்படின்னா பெற்றாலும். பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு. ஓகேங்களா? பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு. தோல் வற்றி அப்படின்னா என்ன? தோல் சுருங்கி. கைமாறு அப்படின்னா என்ன? பயன். ஓகேங்களா? கைமாறு அப்படின்னா பயன். மாசற்ற அப்படின்னா என்ன? குற்றமற்ற. மாசற்ற அப்படின்னா குற்றமற்ற. தேட்டை அப்படின்னா திரட்டிய செல்வம். ஓகேங்களா? திரட்டிய செல்வம் என்னன்னு சொல்லுவாங்க? தேட்டை. மீட்சி அப்படின்னா மேன்மை. மீட்சி அப்படின்னா மேன்மை. மாலை அப்படின்னா என்ன? நீங்க. தாது அப்படின்னா என்ன? மகரந்தம். ஓகேங்களா? தாதுனா என்ன? மகரந்தம். போது அப்படின்னா என்ன? மலர். பொய்கை அப்படின்னா குளம். பூகம் அப்படின்னா என்ன? கமுகம், பாக்குமரம். ஓகேங்களா? பூகம்னா என்ன? பாக்குமரம். அது என்னன்னு சொல்லுவாங்க? கமுகம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? திரள் அப்படின்னா என்ன? வலிமை. மறவர் அப்படின்னா யார்? வீரர். ஓகேங்களா? மறவர்னா வீரர். மதினா என்ன? அறிவு. அமுதகரணம் அப்படின்னா என்ன? குளிர்ச்சியான ஒளி. அமுதகரணம்னா குளிர்ச்சியான ஒளி. உதயம் அப்படின்னா என்ன? கதிரவன். ஓகேங்களா? உதயம்னா என்ன? கதிரவன். மதுரம் அப்படின்னா இனிமை. நரவம் அப்படின்னா என்ன? தேன். ஓகேங்களா? நரவம் அப்படின்னா என்னது? தேன். கழுவிய துகளர் அப்படின்னா யார்? குற்றமற்றவர். கரு கழுவிய துகளர் அப்படின்னா குற்றமற்றவர். அடுத்தது சலதி அப்படின்னா கடல். சலதி அப்படின்னா என்ன? கடல். அழகு இல் அப்படின்னா என்ன? அளவில்லாத. ஓகேங்களா? இதில் வந்து பொருத்துதலில் வந்து இதில் மொத்தம் வந்து இரநூறு இருக்குப்பா. ஃபஸ்ட் வீடியோவில் வந்து ஐம்பது பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து நூற்றம்பதுமே பார்த்துடலாம். ஓகேங்களா? அதனால் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன். நோட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பாஸ் பண்ணிவிட்டு நோட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நாங்கள் சிலபஸ் வைஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அது வந்து tnpsc எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது புவனம் அப்படின்னா என்ன? உலகம். புவனம்னா உலகம். மதலைனா குழந்தை. பருதிபுரி அப்படின்னா என்ன? கதிரவன் வழிபட்ட இடம். ஓகேங்களா? அதாவது வைத்தீஸ்வரன் கோயிலை தான் வந்து பருதிபுரிம்பாங்க. பருதினா என்ன? கரித கதிரவன். பருதி புரி புரி அப்படின்னா கதிரவன் வழிபட்ட இடம். ஓகேங்களா? அடுத்தது திடம் அப்படின்னா என்ன? உறுதி. மெய்ஞானம் அப்படின்னா மெய்யறிவு. உபாயம் அப்படின்னா என்ன? வழிவகை. நகை அப்படின்னா புன்னகை. முகை அப்படின்னா மொட்டு. மேனி அப்படின்னா என்ன? உடல். வழக்கு அப்படின்னா நன்னெறி. ஆன்ற அப்படின்னா என்ன? உயர்ந்த.
ஆன்றனா உயர்ந்த. நயன் அப்படின்னா நேர்மை. நன்றி அப்படின்னா உதவி. நகையுள்ளம் அப்படின்னா என்ன? விளையாட்டாகவும். ஓகேங்களா? நகையுள்ளம் அப்படின்னா விளையாட்டாகவும். பாடறிவார் அப்படின்னா நெறியுடையார். மாய்வது அப்படின்னா என்ன? அழிவது. ஓகேங்களா? மாய்வதுனா அழிவது. அறம் அப்படின்னா என்னென்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. ஓகேங்களா? வாளை கூர் கூர்மையாக்கும் கருவி வந்து என்னன்னு சொல்லுவாங்க? அறம். நண்பு அப்படின்னா நட்பு. நயம் இல அப்படின்னா என்ன? தீங்கு, இணையற்றன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நயம் இலைனா தீங்குன்னு சொல்லுவாங்க, இணையற்றன்னு சொல்லுவாங்க. கடை அப்படின்னா என்ன? பழுது. நகல் வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர். ஓகேங்களா? நகல் வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர். மாயுரு ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம். ஓகேங்களா? மாயுரு ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம். திரிந்தற்று அப்படின்னா திரிவது போன்றது. ஓகேங்களா? திரிந்தற்று அப்படின்னா திரிவது போன்றது. பசி ஆறாது அப்படின்னா பசி துயர் நீங்காது. ஓகேங்களா? பசி ஆறாது அப்படின்னா பசி துயர் நீங்காது. நீடிய அப்படின்னா என்ன? தீராத. நீடிய அப்படின்னா தீராத. வான் பெற்ற நதி அப்படின்னா இது கங்கையாறு. கங்கையாறு என்னன்னு சொல்லுவாங்க? வான் பெற்ற நதி. அடுத்தது பாருங்க, கலபம் அப்படின்னா என்ன? சந்தனம். துளாய் அலங்கல் அப்படின்னா என்ன? துளசி மாலை. துளசி மாலை என்னன்னு சொல்லுவாங்க? துளாய் அலங்கல். சந்தனம் வந்து கலபம். ஓகேங்களா? புயம்னா என்னது? தோல். காசினி அப்படின்னா நிலம். நன்னுதல் அப்படின்னா என்ன? நல்ல நெற்றி. நன்னுதல்னா நல்ல நெற்றி. வெல்கி அப்படின்னா என்ன? நாணி. கலிகூர அப்படின்னா மகிழ்ச்சி பொங்க. வயவேந்து அப்படின்னா வலிமை மிகு அரசன் நலன். ஓகேங்களா? நலனை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? வயவேந்துன்னு சொல்லுவாங்க. வலிமை மிகு அரசன் நலனை தான் வந்து வயவேந்து. ஓகேங்களா? ஒன்தாரை அப்படின்னா ஒளிமிக்க மலர் மாலை. ஒன்தாரைனா ஒளி ஒளிமிக்க மலர் மாலை. மது அப்படின்னா என்ன? தேன். மதுனா தேன். சாரி, மதுனா என்ன? தேன். அடுத்தது தீயங்கி அப்படின்னா என்ன? தீயங்கி அப்படின்னா மயங்கி. தீயங்கினா மயங்கி. சிம்பு அப்படின்னா சாரி சம்பு அப்படின்னா நாவல். சம்புனா என்ன? நாவல். மதியம் அப்படின்னா நிலவு. ஓகேங்களா? மதியம்னா நிலவு. வாய்மை அப்படின்னா உண்மை. களையும் அப்படின்னா நீக்கும். வன்மை அப்படின்னா வள்ளல் தன்மை. துலங்குதல் அப்படின்னா விளங்குதல். சேய்மைனா தொலைவு. ஓகேங்களா? சேய்மை அப்படின்னா தொலைவு. தவம் அப்படின்னா பெரும்பேறு. கலாபம் அப்படின்னா என்னது? தோகை. கலாபம்னா தோகை. விவேகன் அப்படின்னா ஞானி. கோல அப்படின்னா என்ன? அழகிய. இசைந்த அப்படின்னா பொருத்தமான.
வாவி அப்படின்னா பொய்கை. வாவினா என்ன? பொய்கை. மாதே அப்படின்னா என்னது? பெண்ணே. மாதே அப்படின்னா பெண்ணே. குவடு அப்படின்னா மலை. பொன்னி அப்படின்னா என்ன? காவிரி. காவிரி என்னன்னு சொல்லுவாங்க? பொன்னி. ஓகேங்களா? கோது அப்படின்னா என்ன? குற்ற. அரவம் அப்படின்னா பாம்பு. மயரி அப்படின்னா மயக்கம். கலரும் அப்படின்னா பேசும். சலவர்னா யார்? வஞ்சகர். இது அடிக்கடி எக்ஸாமில் கேட்குறது, நல்லா பார்த்துக்கோங்க. சலவர்னா யார்? வஞ்சகர். மண்ணுயிர் அப்படின்னா நிலை பெற்ற உயிர். குவை அப்படின்னா குவியல். மாறன் அப்படின்னா மன்மதன். வல்லை அப்படின்னா என்ன? நெல்லை குத்தும் போது பெண்களால் பாடப்படும் ஒரு வகை பாட்டு தான் என்னன்னு சொல்கிறாங்க, வல்லை. ஓகேங்களா? வல்லைன்னா என்ன? நெல் குத்துறப்ப பெண்கள் பாடுற பாட்டு தான் வந்து வல்லைம்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது அழகு அப்படின்னா கோழி. அழகுனா கோழி. ஆழி அப்படின்னா கடல். விசும்பு அப்படின்னா என்ன? வானம். செற்றான் அப்படின்னா வென்றான். செற்றான் அப்படின்னா வென்றான். அரவு அப்படின்னா பாம்பு. அரவம்னாலும் பாம்பு தான், அரவுனாலும் பாம்பு தான். அடுத்தது பிள்ளை குருகு அப்படின்னா என்னென்னா நாரை குஞ்சு. ஓகேங்களா? நாரை குஞ்சு என்னன்னு சொல்லுவாங்க? பிள்ளை குருகுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வல்லை அப்படின்னா ஒரு வகை நீர்க்கொடி. கடா அப்படின்னா என்னது? எருமை. வவ் வவ்வி அப்படின்னா கவ்வி. வவ்வினா கவ்வி. அடுத்தது மேதி அப்படின்னா எருமை. கல் அப்படின்னா என்ன? தேன். புல் அப்படின்னா அன்னம். சேடி அப்படின்னா தோழி. ஈரிருவர் அப்படின்னா என்ன? நால்வர். ஓகேங்களா? ஈர் இருவர் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு தானே, தான் நால்வர். ஊசலா ஊஸ் ஊசலாடுற்றாள் அப்படின்னா மடம் சாரி மனம் தடுமாறினாள். ஓகேங்களா? ஊசலாடுற்றாள் அப்படின்னா மனம் தடுமாறினாள். செம்மை சேர் அப்படின்னா என்ன? புகழ்மிகு. செம்மை சேர்னா புகழ்மிகு. க கடிமாலை அப்படின்னா என்னது? மணமாலை. ஓகேங்களா? மணமாலை என்னன்னு சொல்லுவாங்க? கடிமாலை. சூழ்விதி அப்படின்னா என்ன? நல்வினை. தார் அப்படின்னா மாலை. குண் குணக்கடலே அப்படின்னா முருகனை இவ்வாறு அருட்கடலே அப்படின்னு அழைக்கிறார்கள். ஓகேங்களா? குணக்கடலைன்னா முருகனை வந்து அருட்கடலைங்கிறத இந்த மாதிரி சொல்லுவாங்க, குணக்கடலைன்னு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, குறைக்கடல் அப்படின்னா என்ன? ஒலிக்கும் கடல். பரங்குன்றுளான் அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன். ஓகேங்களா? திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற முருகனை தான் வந்து பரங்குன்றுளான்னு சொல்கிறாங்க. வானரங்கள் அப்படின்னா எதை சொல்லுவாங்க? குரங்குகள். ஓகேங்களா? குரங்குகளை தான் வந்து வானரங்கள்னு சொல்லுவாங்க. அது எந்த குரங்குனா ஆண் குரங்கு. மந்தி அப்படின்னா பெண் குரங்கு. ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. மந்தி அப்படின்னா பெண் குரங்கு. வானரங்களில் வந்து ஆண் குரங்கு வந்து சொல்லுவாங்களாம். வான்கவிகள் அப்படின்னா யார்? தேவர்கள். கமன சித்தர் அப்படின்னா வான்வழியை நினைத்த இடத்துக்கு செல்லும் சித்தர்கள். ஓகேங்களா? வான்வழியை நிலை நினைத்த இடத்துக்கு செல்கிற சித்தர்களை வந்து கமன சித்தர்னு சொல்லுவாங்க. அல் அப்படின்னா இரவு, அவள் அப்படின்னா மேடு.
ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து மீதி இருக்க பொருத்தல் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு தகவல் பற்றி பார்க்கலாம். Thank you.